இந்தியா ஆப்கான் வந்துட்டு 3 T20 fight பண்ணுறாங்க. இந்த நிலையில் முதல் மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியா 3 மேட்ச்சில் 1 லீடு, ஓகேவா? ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தது, பட்டு சிவம் துபே வந்துட்டு சூப்பராக மேனேஜ் பண்ணிட்டார் என்றே சொல்லலாம். சேம் டைம் வந்துட்டு தோனி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, இந்த பிளேயருக்கு தொடக்க வீரர் ஆப்ஷன் கொடுங்கன்னு. அந்த கோரிக்கையை வந்துட்டு கேப்டன் Rohit Sharma ஏற்றுள்ளார் என்றே சொல்லாங்க. மேலும் அதாவது ஒரு மிகப்பெரிய டிசிஷன் எடுத்திருக்காரு. முதல் மேட்ச் பிளேயிங் லெவன்லேருந்து ஒரு 3 பிளேயரை வெளியே தூக்கி எறிஞ்சிருக்காருங்க. 3 நியூ பிளேயரை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காரு. இந்தியா ஆப்கான் செகண்ட் மேட்ச் வந்துட்டு, அதாவது செகண்ட் T20 match வந்துட்டு நாளை நடைபெற உள்ளது, சண்டே இரவு 7:30 மணிக்கு, ஓகேவா, இந்தூரில். இந்த நிலையில் இந்த ஆடுகளத்தையும் புரிஞ்சு இந்த பிளேயிங் லெவனை வந்துட்டு செட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. மேலும் தோனி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கில் உங்களுக்கே தெரியும், Rohit Sharma வை ரொம்ப வெறுப்பேற்றிட்டார் முதல் மேட்ச் வந்துட்டு. அதாவது ஒரு பேட்ஸ்மேனை தான் ரன்னர் பார்க்கணும், ஓகேவா? அவர் பால் எங்கேயோ அடிக்கிறாரு, அடிக்கலை, ஆனால் பேட்ஸ்மேன் என்ன மூவ்மெண்ட் கொடுக்குறாரோ அதை பார்த்து தான் நம்ம ரன்னிங் பண்ணணும், ஓகேவா? ஆனால் இவர் வந்துட்டு பாலை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தார். Rohit Sharma வை ரன் அவுட் பண்ணி விட்டாருன்னு வைங்களேன். Rohit Sharma பி ஃபார்த்தில் திட்டினாரு. சுபன் கில்லும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீச் ஆகிட்டார் இல்லையா, அவரும் Rohit Sharma வை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கில்லும் கேப்டன் Rohit Sharma வை பி ஃபார்த்தில் திட்ட ஆரம்பிச்சாருங்க. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாச்சு. இந்த நிலையில் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருக்காரு, டெஃபினட்டாக செகண்ட் மேட்ச் வந்துட்டு ஓப்பனிங்கில் வந்துட்டு சில மாற்றம் இருக்கும்னு. ஏன்னா கேப்டனை திட்டினா சும்மா விடுவாங்களா? இந்த நிலையில் அதை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி நம்ம தோனியும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, Sanju Samson South Africa ODI format சதம் அடிச்சிருக்காரு, அவருக்கு அப்படியே அவரோட ஸ்பார்க்கை வந்துட்டு மேம்படுத்துங்க. Sanju Samson உம் Rohit Sharma வும் தொடக்க வீரர் ஆப்ஷனாக இறங்கலாம். ஏன்னா சுபன் கில்க்கு வந்துட்டு ODI format test format set ஆகுது, T20 format அந்தளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணதில்லை, வெளிப்படுத்தினதில்லை என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சஞ்சு சாம்சனும் அண்ட் Rohit Sharma வும் ஓப்பன் பண்ணுறது பெட்டராக இருக்கும் T20 world cup வர அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒன் டவுன் ஆப்ஷனில் Virat Kohli வந்துருவார், ஓகேவா? இன்னைக்கு அதாவது செகண்ட் மேட்ச்சில் வந்துட்டு விளையாடுவாருங்க, இன்னைக்கு இல்லை டுமாரோ. ஓகே, இப்போ என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்காங்கன்னா, Rohit Sharma கில்லை தூக்கிட்டு வந்துட்டு Sanju Samson ப்ளே பண்ண போகிறாருங்க. திலக் வர்மாவை தூக்கிட்டு Virat Kohli ப்ளே பண்ண போகிறாரு. அப்புறம் சிவம் துபே, ஜித்தேஷ் சர்மா, ரிங்கு சிங், அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ஓனாயை தூக்கிட்டு அதாவது ரவி பிஷ்னாயை தூக்கிட்டு ஆவேஸ் கான் ப்ளே பண்ண இருக்காரு. ஏன்னா இந்தூர் வந்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட் ட்ராக் இருக்கும் என்பதால், எடுபடும் என்பதால் அர்ஷ்தீப் சிங், முகேஷ்குமார் அண்ட் ஆவேஸ் கான், ரவி பிஷ்னோய், திலக் வர்மா, கில்லு இந்த 3 பேரையும் வெளியே தூக்கி எறிஞ்சிட்டு Sanju Samson, Virat Kohli and same time Avesh Khan second match play பண்ண உள்ளார்கள் என்றும் Rohit Sharma வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்கார் என்றே சொல்லாங்க. நிருபர்கள் வந்துட்டு செகண்ட் மேட்ச் பிளேயிங் 11 குறித்து கேட்டாங்க. இந்தந்த மாற்றம் டெஃபினட்டாக இருக்கும் என்றும் சொல்லியிருக்காரு. Sanju Samson தொடக்க வீரராக இறங்க போறாரு, அந்த வாய்ப்பை யூனிக்காக யூஸ் பண்ணுவாரா? சேம் டைம் Virat Kohli யும் உள்ள வராருங்க செகண்ட் மேட்ச். இந்த மேட்ச் வந்துட்டு இந்தியா முதல் பேட் பண்ணி ஒரு 200-300 ரன் அடிச்சாங்கன்னா ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்குமே ஒரு மிகப்பெரிய பொங்கல் ட்ரீட் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.